என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
கடலூர் மேற்கு மாவட்டம் வேப்பூர் அடுத்துள்ள நகர் கிராமத்தைச் சேர்ந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முற்போக்கு மாணவர் கழகத்தின் கடலூர் மேற்கு மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் வழக்கறிஞர் தமிழ்மணி என்பவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வளர்ச்சிக்காக கட்சியின் தலைவர் முனைவர் thol.thirumavalavan அவர்களை நேரில் சந்தித்து 30,000 ரொக்கம் வழங்கி வாழ்த்து பெற்றார். அப்போது கட்சியின் தலைமை நிலை செயலாளர் பாலசிங்கம், ஊடக மைய மாநில துணை செயலாளர் ராகுல் வளவன், மாணவரணி மாநில ஒருங்கிணைப்பாளர் வழக்கறிஞர் வைரமுத்து, சமூக ஊடக செயற்பாட்டாளர் விடுதலை மணி, புவனகிரி சட்டமன்ற தொகுதி துணை செயலாளர் வீரசெல்வன் உள்ளிட்ட ஏராளமானோர் உடனிருந்தனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் சென்னை மயிலாப்பூர் தொகுதியில் மாமேதை அம்பேத்கர் பாலத்தில் இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறையின் மாவட்ட துணை அமைப்பாளர் முருகன் தலைமையில் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளரும் நாகை சட்டமன்ற உறுப்பினருமான ஆளூர் ஷானவாஸ் கலந்து கொண்டு தண்ணீர் பந்தலை திறந்து வைத்தார். இதில் மைய சென்னை மாவட்ட செயலாளர் சாராநாத் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு நீர்மோர், குளிர்பானங்கள், தர்பூசணி ஆகியவற்றை வழங்கினார். இதில் கட்சி நிர்வாகிகள் குமரப்பா, தூகா பகலவன், எழிலன், திலீபன், கமல், சசிகுமார், ரூதர் குப்பன், சுரேஷ், இளங்கோ, சிறுத்தை சாகிர், புருஷோத்தமன், ராகேஷ் அப்பு, ராஜர், ஆசை தம்பி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் முனைவர் thol.thirumavalavan குறித்து சமூக வலைதளத்தில் இழிவாக பதிவிட்ட குறிஞ்சிப்பாடி பெத்தநாயக்க குப்பம் வேலு மரவாடி உரிமையாளர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி கடந்த சில நாட்களுக்கு முன்பு முன்னர் கடலூர் மாவட்டம் குறிஞ்சிப்பாடி காவல் நிலையத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் புகார் அளிக்கப்பட்டது. ஆனால் இதுவரையிலும் காவல்துறை நடவடிக்கை எடுக்காத நிலையில் குற்றவாளிகள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கடலூர் மைய மாவட்ட செயலாளர் நீதிவள்ளல் தலைமையில் விசிகவினர் குறிஞ்சிப்பாடி காவல் நிலையத்தை முற்றுகையிட முற்பட்டனர். இதனையடுத்து போலீசார் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு குற்றவாளிகள் மீது உடனடியாக நடவடிக்கை மேற்கொள்வதாக உறுதியளித்ததன் பேரில் முற்றுகை போராட்டம் கைவிடப்பட்டது. இதில் மாநில தொண்டரணி துணை செயலாளர் ஜான்சன், ஒன்றிய பொருளாளர் சரவணன், நகர செயலாளர் பாலமுருகன், ஐயா அம்பேத், ஒன்றிய துணை செயலாளர் தலித் வளவன், சிறுத்தை சேகர், வீரபாபு, ஜானகிராமன், அருண் பிரசாத், மாவட்ட துணை அமைப்பாளர் ராஜா, வழக்கறிஞர் கனகராஜ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
கடலூர் மாவட்டம் குறிஞ்சிப்பாடி அருகே
இப்படி வேணா.
வேகாக்கொல்லை கிராமத்தைச் சார்ந்த வேலு என்பவர் மரப்பட்டறை தொழில் நடத்தி வருகிறார். அவரிடம் ஒரு வருடத்திற்கு முன்பாக தொழிலில் அதே மரப்பட்டறை தொழில் செய்து வருகிற ஆதி திராவிடர் வகுப்பை சார்ந்த வேலு என்பவர் அவரிடம் மரம் விற்பது, வாங்குவது அல்லது அந்த மரத்தை அளவுகோல் எடுப்பது போன்ற பணிகளில் ஈடுபட்டு வந்திருக்கிறார். திடீரென்று ஒரு நாள் வன்னியர் சமூகத்தை சார்ந்த அந்த மரப்பட்டறை வைத்திருக்கிற வேலு என்பவர் ஆதிதிராவிட வகுப்பை சார்ந்த வேலு என்பவருக்கு ஃபோன் போட்டு தகாத முறையில் வாயால் சொல்ல முடியாத அநாகரிக வார்த்தைகளை பயன்படுத்தி விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் எங்களுடைய சமூகத்தையும் எங்களுடைய தலைவரையும் மிக இழிவாக பேசியிருக்கிறார். அப்படிப்பட்ட மிருகங்கள், அப்படிப்பட்ட சாதி வெறி கொண்ட மிருகங்கள் இந்த நாட்டில் வாழ்வது சாபக்கேடாக இருக்கிறது. அதை கண்டித்து விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் காவல்துறை ஆய்வாளரிடம் வழக்கு கொடுக்கப்பட்டது. காவல்துறை அவர் மீது SC/ST வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் FIR வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆனாலும் அவரை இன்னும் கைது செய்யவில்லை என்று இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் மாவட்ட காவல்துறை துணை கண்காணிப்பாளரிடம் செல்போனில் பேசினோம். காவல் ஆய்வாளரிடம் நேரில் வந்து இன்றைக்கு பேசினோம். காவல்துறை இன்றைக்குள் அவரை கைது செய்வதாக உறுதியளித்திருக்கிறார்கள். எனவே காவல்துறை உறுதியளித்ததன் பேரில் விடுதலை சிறுத்தைகள் எந்தவித போராட்டமும் இல்லாமல்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.